இயற்கையாக மலைகளிலும் மரங்களிலும் கிடைக்கக்கூடிய தேன்ல தான் ஷிஃபா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபார்ம் ஹனில இல்ல. natureshadow.com இவங்க கிட்ட இயற்கையா காட்டுல இருந்து எடுக்கப்படக்கூடிய மலை தேன், கொம்பு தேன், பொந்து தேன், சிறுதேனி தேன் 12 வகையான தேன்கள் கிடைக்குது. உலகத்தரம் வாய்ந்த சுந்தர்பன் சதுப்பு நில காட்டு தேன், பூட்டான் புட்கா ஹனி, பரோ ஹனி, நேபாளுடைய மழைக்காடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மலை தேன், உலகத்தரம் வாய்ந்த பல தேன்களும் கிடைக்குது. ஹனி மட்டும் இல்லைங்க, தேன்ல ஊற வச்ச மவுண்டன் கார்லிக், பிளாக் கார்லிக், மூங்கில் குருத்து, பெப்பர்னு பல இயற்கை பொருட்களையும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் காஃப் மற்றும் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க கிட்ட வாங்குற ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கலனா உடனே
உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து 287 நாளை கடந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வேளையில் சர்வதேச நீதிமன்றம் இன்னைக்கு அதிரடியான ஒரு உத்தரவு கொடுத்துருக்குது. இஸ்ரேலுக்கு நிச்சயமாக ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். மறுபக்கம் நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கதிகலங்கி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேலுடைய டெல்லவி நகரத்தை நோக்கி ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதன் விளைவு எப்படி இருக்குது, அதற்கு முன்னாடி ஹூதிகள் எப்படி ஆயத்தமானாங்க, ஹூதிகளுக்கு இந்த கமெண்ட்டை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற பல்வேறு செய்திகளை குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் நேற்றிலிருந்து இன்று வரையும் அதிகமாக பேசக்கூடிய செய்தி என்னன்னா, ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் முதல் முறையாக ஒரு பிரம்மாண்டமான தாக்குதலை இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவிவை நோக்கி ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இஸ்ரேலுடைய தொழில் நகரமாக இருக்கக்கூடிய ஈலட், அதே போன்ற ஹைஃபா போன்ற இடங்களையும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த டெல் அவிவில் நடந்த தாக்குதலில் மூன்றாவது பிளாக் பக்கத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க எம்பசி தூதரகத்தின் பக்கத்தில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒரு பெரிய தாக்குதலை இந்த ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் ஒரு நேர்த்தியான முறையை நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக இருக்குது. ஸோ ஹூதிக்கள் இந்த தாக்குதலுக்கு முன்னாடி இந்த டெல் அவிவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவிலியன் பொதுமக்கள், குடியேற்ற வாசிகள் எல்லாமே இந்த இடத்துல இருந்து பாதுகாப்பான முறையில் வெளியேறிடுங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு தான் பின்னாடி இந்த தாக்குதலை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இந்த தாக்குதல் நேர்த்தியாக ஏற்படுத்தப்படுது. இந்த தாக்குதலை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு குடிமக்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு வீடியோ காட்சியாக பதிவு செய்கிறாங்க. அதில் கடற்கரையை தாண்டி குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போய் அந்த டெல் அவிவோட மையப்பகுதி, அதாவது அமெரிக்காவுடைய தூதரகத்திற்கு பக்கத்திலே இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்குது. இதில் ஆளில்லா ட்ரோனை வந்து ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடந்தனால இன்னைக்கு யமனே மிகப்பெரிய சனா நகரமே மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தில் இருக்குது. கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை என்று சனா நகரில் லட்சக்கணக்கான யமன்வாசிகள்லாம் கூடி பலஸ்தீனுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒரு போராட்டம் முன்னெடுப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அந்த வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து சனி ஞாயிறில் ஏதோ ஒரு தாக்குதலை கைவசம் வச்சிருப்பாங்க. அது எல்லாமே அதிகமான தாக்குதல் எது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, செங்கடல், மத்திய தரைக்கடல், அதே போல் அரபிக்கடல், இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய இஸ்ரேல் கப்பல் அல்லது இஸ்ரேல் சார்புடைய கப்பல், இதை வந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறதா ஒரு வேலையாக இருக்கும் இவங்களது. ஸோ இன்றைய தேதியில் திடீர்னு என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுடைய நகரமாக இருக்கக்கூடிய டெல் அவிவை நோக்கி நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதலில் பெரிய உயிர் சேதங்களாக ஏற்படலை. ஆனால் அவங்களுடைய தொழில் நகரங்கள் பெருமளவு அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. அதாவது ஹுடைடா மேலே வந்து எப்படி வந்து அமெரிக்க பிரிட்டன் படை தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணுச்சோ அதோட ஒரு 2 மடங்கு தாக்குதலை வந்து இன்னைக்கு டெல் அவிவ் மற்றும் இந்த ஈலட், ஹைஃபா போன்ற துறைமுகங்களை அடித்து நிமித்தி இருக்கிறாங்க ஹூதிக்கள். ஸோ ஹூதிகளுக்கு இந்த உத்தரவை யார் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இங்கே பிரச்சனை ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போயிட்டு இருக்கு, மறுபக்கம் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் போயிட்டு இருக்குது. இதுல ஹமாஸ் மீதான தாக்குதலை சற்று குறைத்து கொண்டு ஹிஸ்புல்லா கூட எப்படி போர் செய்ய போறோங்கிற ஒரு குழப்ப மனநிலையில இருந்துச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல ஹிஸ்புல்லா முதல்ல அடிச்சிச்சுன்னா அப்ப நிச்சயமா நம்ம திருப்பி அடிக்கலாம், அதை ஒரு காரணம் காட்டி அப்படின்னா இஸ்ரேல் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. இஸ்ரேல் அதை தாண்டி அடிப்பதற்கு எபிலிட்டியும் கிடையாது. இதை தாண்டி லெபனான்குள்ளேயே உள்ள அரசியல் ஒன்று ஓடிட்டு இருக்கு. என்னன்னா ஹிஸ்புல்லாவுக்கு என்ன விஷயம் இங்கே புலப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் முழுக்க முழுக்க ஹமாஸுக்கும் பலஸ்தீன் மக்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் சொந்த குடிமக்களை வந்து பலி கொடுத்து இதை செய்ய பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சில சங்கிகள், குழப்பவாதிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர்களுடைய பசிக்கு தீனி போடும் விதமாக ஹிஸ்புல்லா அடிக்கிறது அப்படிங்கிறதான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹூதிக்கள். ஸோ இந்த தருணத்தில் தான் இங்கே ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு எப்படி ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கணும். ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பினுடைய முன்னாள் தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, 2020 டொனால்டு ட்ரம்ப் உத்தரவின் அடிப்படையில் கொலை செய்யப்பட்ட கசம் சுலைமானி தான் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புடைய தலைவராக இருந்தார். அதற்கப்புறம் அவருடைய மரணத்திற்கு பின்னாடி ஆயத்துல்லா கொமேனி வராரு. இன்றைய தேதியில ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை, அதாவது இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன போராளி குழுக்களை எல்லாமே ஒன்றிணைக்கக்கூடிய அந்த தலைவராக யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஹசன் நசுருல்லா. ஹசன் நசுருல்லா ஒரு கமாண்டிங் பவர்ல இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை இயக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால தான் ரொம்ப இன்டலெக்சுவலாக யோசிச்சு சில முடிவுகளை எடுக்கிறாரு. அந்த முடிவுகளின் அடிப்படையில் தான் இப்போ ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்த வேணாம், இஸ்ரேலுக்கு ஒரு வழியை பெரிய அளவில் தொடர்ந்து விட வேணாம்னு சொல்லிட்டு சிறிய சிறிய தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் முழு அளவிலான வீச்சிலான தாக்குதலை இன்னைக்கும் ஹிஸ்புல்லா முன்னெடுக்கல. ஸோ ஹிஸ்புல்லாவுடைய அந்த தலைவராக இருக்கக்கூடிய Hassan Nasrallah Axis of Resistance அமைப்புகளை மூவ் பண்ணுறதுனால ஹூதிக்களுக்கு இட்ட கட்டளை தான் இந்த இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவிவை அடிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அடித்த பின்னாடியே இந்த வெற்றி செய்தியை இன்னைக்கு சனா, ஹுடைடா போன்ற நகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாமே இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. யஹியா சாரி அறிவிக்கிறாரு, உங்களுடைய இஸ்ரேல் பகுதியில் எதுவுமே பாதுகாப்பான நிலை கிடையாது, உங்களுடைய தொழில் எதுவுமே நிரந்தரமாக நடக்காது, நாங்கள் நிச்சயமாக விடுதலை பலஸ்தீனுக்காக உயிரை கொடுத்தாச்சு போராடவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு யஹியா சாரி தனது செய்தியை வெளியிட்டிருக்கிறார். மறுபக்கம் ஹமாஸ் இந்த தாக்குதலுக்கு வரவேற்பு கொடுத்துருக்குது. ஹமாஸ் இதை வந்து நாங்கள் கொண்டாடுறோம், எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் நிற்கிறீங்க அப்படிங்கிற ஒரு குரலையும் பதிவு செஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவு வந்து இன்னைக்கு ஹூதிக்கள் அன்சாருல்லா கூடிய தாக்குதல் என்பது மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றிருக்குது. ஸோ இந்த வெற்றியின் களிப்போடு அவர்கள் நிறுத்தாமல் மேலும் இன்றைய தேதியிலேயே கிட்டத்தட்ட 2 கப்பல்கள் செங்கடலில் பயணிச்சிருக்கு, இஸ்ரேலுடைய கப்பல், இதையும் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ ஏன்னா யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மத்திய கிழக்கில் தவிர்க்க முடியாத ஒரு இராணுவ சக்தியாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு டாப் 10 அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதில் ஒரு இடத்துல ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய இராணுவ பிரிவும் பிடிக்கும். அந்த அளவு இவங்க வளர்ந்துருக்கிறாங்க. குறிப்பாக ரஷ்யாவாகட்டும் சீனாவோடு நல்ல உறவுல இருக்கிறாங்க. சமீபமாக அமெரிக்க உளவுத்துறை ஒரு செய்தி கொடுத்துருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் ரஷ்யாவிடமிருந்து ஆன்டிஷிப் மிஷில் வாங்க போறாங்க, ரஷ்யா கொடுப்பதற்கு தயாரா இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. ஸோ ஏன்னா எதிர்த்தாக்குதல் என்ன இருக்குல்ல, ஏன்னா முதல் முறையாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய வார் கேபினெட்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர், இஸ்ரேலுடைய IDF உடைய தலைவராக இருக்கக்கூடிய கேலண்ட் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு. முதல் முறையாக நாங்கள் யமனுடைய பகுதிகளை நோக்கி நாங்கள் நேரடியாக தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. இதே வேளையில செக் குடியரசு மற்றும் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்ய இருந்த நெத்தன்யாகு தனது பயணத்தை ரத்து செஞ்சிருக்கிறாரு. வரக்கூடிய 24ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல பேசுவதற்காக நெத்தன்யாகு அழைச்சிருந்தாங்க. அந்த ட்ரிப்பையும் தற்காலிகமாக நிறுத்தி கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அந்த ட்ரிப் வழியாக என்ன ஒரு பயனடையலான்னு பார்த்தாருன்னா, காங்கிரஸ்ல போய் அங்க பேசி இன்னும் கூடுதலான உதவிகளை, இன்னும் ஆதரவுகளை அமெரிக்காட்டிலிருந்து நம்ம பெற வேண்டும் என்ற முயற்சியில நெத்தன்யாகு ஒரு கண்ணும் கருத்துமா செயல்படுறாரு. நெத்தன்யாகு இந்த போரை இப்பவும் சொல்றேன், மத அடிப்படையில பாக்குறாரு. அவரு பல்வேறு இனக்குழுக்களை மென்ஷன் பண்றாரு, சில வரலாறுகளை சொல்றாரு. இதன் வழியாக இந்த நிலம் என்பது நமக்கானது மட்டும் இல்லை, நமது மூதாதையர்களுக்கானதுன்னு சொல்லிட்டு 2-3 கோத்திரங்களுடைய பெயர்களையும் சொல்லி கோடிஃபை பண்ணிட்டு போறாரு. ஸோ இந்த அளவு நெத்தன்யாகு இந்த போர்ல சமரசம் இல்லாத ஒரு இனப்படுகொலை செய்யணும் அப்படிங்கிறத கண்ணு கருத்துமா இருக்காரு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு சர்வதேச நீதிமன்றத்துல இருந்து ஒரு செய்தி வந்திருக்குது. சர்வதேச நீதிமன்றம் சொல்லியிருக்குது, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பல்வேறு குடியேற்றவாசிகள், குறிப்பாக ஜியோனிஸ்ட தீவிரவாதிகள் என்ற அளவுக்கு ஒரு காட்டமான பதிவை போட்டு இவர்கள் எல்லாமே அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதற்கு நெத்தன்யாகு எப்பவும் போல சர்வதேச நீதிமன்றமாகட்டும் குற்றவியல் நீதிமன்றமாகட்டும் இதெல்லாம் எங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது, நாங்கள் நினைத்ததுதான் சட்டம், அமெரிக்காவே எங்களுடைய கைவசம் தான் இருக்குங்கிற அளவு ஒரு தோணியில இன்னைக்கு திமிரும் தெனாவட்டுமா பேசிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அப்ப கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லா போராட்ட குழுக்களுக்கு ஒரு அச்சுறுத்தும் தன்மையில வந்து இஸ்ரேல் இருக்க நினைத்தால் கூட இஸ்ரேல் கைவசம் எதுவுமே இல்லை. இராணுவ பற்றாக்குறை, மெர்கவா டேங்குகள் பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு பல அடிப்படையில ஒரு பற்றாக்குறையான நிலையில தான் இன்னைக்கு இஸ்ரேல் நின்றுட்டு திக்குமுக்காடிட்டு இருக்கு. இந்த போரை முடிக்கவும் முடியல, தொடரவும் முடியல அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கு நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து நேற்றைய தினம் உலகம் முழுக்க ஒரு சைபர் தாக்குதல் என்பது நடைபெற்றுச்சு. இன்டர்நெட் சேவைகள் மற்றும் பல்வேறு அலுவலகங்களுடைய இணைய சேவைகள் எல்லாமே முடக்கப்பட்டதுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த தாக்குதல் பின்னாடி யார் இருக்காங்கிற இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருந்தாலும், குறிப்பாக நேற்றைய தினம் ஸ்பெயினுடைய விமான நிலையம் முடக்கப்பட்டிருக்கு. லண்டனுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுடைய மார்க்கெட்டுடைய அந்த ஆன்லைன் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாதனால அது சரியா வேலை செய்யல. பெர்லின்ல சில விமான நிலையங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு விமானங்கள் எல்லாம் உடனடியாக தரையிறக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த அளவு நேற்று வந்து ஒரே நாள்ல சைபர் அட்டாக் வந்து நடத்தினால எல்லா ஆன்லைன் வர்த்தகமும் கிட்டத்தட்ட ஸ்தம்பிச்சிருக்கு. குறிப்பாக அலுவலகம் சார்ந்த பல்வேறு இணைய சேவைகள் எல்லாமே முடக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இதுவும் ஒருவேளை இந்த மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய போருக்கு பின்புலம் ஏதாவது இருக்கா, ஏதாவது உளவு பிரிவுகள், சங்கரா சைபர் அட்டாக் போன்ற அமைப்புகள் ஏதாவது இருக்கான்னு சொல்லக்கூடிய ஆய்வுகளையும் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். அடுத்து லெபனான் இருக்கக்கூடிய ஒரு செய்தி சேனலுடைய ஒரு நிருபர் சொல்லியிருக்கிறாரு, ஹமாஸை பொறுத்தவரை இன்றும் வலுவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கிட்டத்தட்ட 3 அல்லது 4 மாதம் இந்த போரை வந்து சமரசம் இல்லாமல் சண்டை போடுவதற்கு தயாரான சூழல்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் வந்து இன்னைக்கு செய்தியாக வெளியிட்டிருக்கிறார். மறுபக்கம் இன்னைக்கு காசாவுல மக்களுடைய இறப்பு வீதம் 40,000 கடந்து போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சரி, இந்த சுச்சுவேஷனில் தான் ரஷ்யா ஒரு மனிதாபிமான அடிப்படையில் பெரிய உதவி செய்ய முன் வந்திருக்கு. வரக்கூடிய 6 மாதங்களில் கிட்டத்தட்ட 43,000 பலஸ்தீன அகதிகள் எல்லாத்தையும் மனிதாபிமான அடிப்படையில் தங்கள் நாட்டுக்குள்ளே எடுத்துக்கிறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு கொடுத்துருக்கு. இந்த 43,000 பேரில் அதிகமான நபர்கள் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் பாதிக்கப்பட்டவர்கள், கை கால் இழந்தவர்கள், மருத்துவ ரீதியாக தேவையுள்ளவர்கள்னு சொல்லிட்டு பல கட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யா முன் வந்திருக்கு. அப்போ ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் ஒரு மனிதநேயம் கொண்டவராக இந்த 21ஆம் நூற்றாண்டுல ஒரு சிறந்த தலைவராக காணப்படுறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் காசா முழுக்க இன்னைக்கு வந்து யூனிசெஃப் அங்கே இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஒன்றாக சேர்ந்து நடத்தின ஆய்வுல அங்கே கழிவு நீர்கள் என்பது அதிகமாக போயிட்டு இருக்குது. கழிவு நீரை வெளியேற்றுவதற்கான வழியே கிடையாது. அதன் மூலம் பல்வேறு நோய்கள்லாம் பரவிட்டு இருக்குது. அதன் மூலம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற இன்னைக்கு வந்து செய்திகள் வருது. ஸோ உடனடியாக இஸ்ரேல் வந்து இந்த கழிவு நீரை அகற்றுவதற்கான ஒரு வேலையாச்சு அனுமதிக்கணும் அப்படிங்கிறது யூனிசெஃப் மற்றும் பல்வேறு உலக சுகாதார அமைச்சகத்துக்குரிய கோரிக்கையாக காணப்படுது. ஸோ இந்த அளவு நிலைமை ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டு இருக்குங்கிற விஷயத்தை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது.